அமேசானும் சரி ஃப்ளிப்கார்ட்டும் இப்படி தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா ரீசெண்டாக என்னுடைய சிபில் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ளிப்கார்ட்டில் இஎம்ஐ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்தா அதுலேயும் சம் அமௌண்ட் லோன் கொடுத்தாங்க. அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் கழிச்சு அமேசான் பேல செக் பண்ணி பார்த்தேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லோன் அப்ரூவ் ஆகிட்டு அந்த பே லேட்டர் மூலிமா எனக்கு ஒரு 30,000 ரூபா வந்து கிரெடிட் அமௌண்ட் வந்து கொடுத்தாங்க. இது யூஸ் பண்ணி நான் வந்து பொருளை வாங்கிக்கலாம். இப்படி தான் ஃப்ளிப்கார்ட்டும் அமேசானும் அவங்களோட பிஸ்னஸை க்ரோத் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் அவங்ககிட்ட காசு இருக்கோ இல்லையோ எப்படியாச்சும் அவங்கள பார்த்தீங்கன்னா இஎம்ஐலாச்சும் பொருளை வாங்க வைக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்டில் இப்போ நிறைய பேருக்கு இதை அன்லாக் பண்ணிட்டு இருக்காங்க. சிபில் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு கூட பார்த்தீங்கன்னா இதில் அன்லாக் இருக்குது. ஆனால் இது ஒரு சில நேரங்களில் நமக்கு டிஸ்அட்வான்டேஜ் இருந்தாலும் ஏதாச்சும் நம்ம ஒரு பொருளை வாங்கணும், ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட காசு இருக்காது. பட் இஎம்ஐ ஓகே தான் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மக்கிட்ட வந்து கார்டு இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி அமேசான் பேவோ இல்லை ஃப்ளிப்கார்ட் இஎம்ஐ ஒரு சிலருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மேபி உங்களுக்கு கூட இது ஓப்பன் ஆகலாம். ஏன்னா ரீசெண்டாக நிறைய பேருக்கு அன்லாக் ஆகிட்டு இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ளிப்கார்ட்டில் இஎம்ஐ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துருக்கும், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த அமேசான் பேயில் நீங்கள் எப்படி உங்களுக்கு வந்து லோன் அமௌண்ட் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே செக் பண்ணி பார்க்கலாம். அது எப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அமேசான் வச்சிருக்கீங்க, அமேசான் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, இல்லை ஆப் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி லாகின்லாம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஸோ டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா Amazon Pay அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஹோம் பேஜில் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் கொடுத்தீங்க அப்படின்னா மேலேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் நமக்கு பே லேட்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட கண்டிப்பாக பேன் கார்டு ஆதார் கார்டு தேவைப்படுது. எங்கள் பை நோ பே லேட்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு 60 ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் லோன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் இவங்க கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. எகெயின் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பர் கேட்கும். ஸோ அதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. எகெயின் பார்த்தீங்கன்னா உங்களோட பேன் கார்டு ஆதார் கார்டு கேட்கும் அடுத்த ஸ்டெப்பில். அது கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து லோன் அமௌண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது, எவ்வளோ கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது இவங்க வந்து முடிவு பண்ணி நம்மகிட்ட சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு இது அன்லாக் ஆகிருக்கு. ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இங்கே நீங்கள் வந்து உங்களுடைய ஃபுல் நேம் கொடுத்துக்கோங்க, ஃபோன் நம்பரில் என்டர் பண்ணியிருப்பீங்க. எகெயின் பார்த்தீங்கன்னா வெரிஃபை ஐடென்டிட்டி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ஆதார் கார்டு பேன் கார்டு கேட்கும். ஸோ அந்த நம்பரை மட்டும் நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு நீங்கள் அக்செப்ட் ஆஃபர் கொடுத்தீங்கன்னா so just few second wait பண்ணுங்கள், உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு வந்து லோன் அமௌண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணி சொல்லுவாங்க. இது மேபி யூஸ் ஆகலாம், ட்ரை பண்ணி பாருங்கள்.